மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் மென்பொருள் இயங்குதளத்தில் நேத்தைக்கு திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுச்சு. இதன் காரணமாக மென்பொருள் சார்ந்துள்ள தொழில்நுட்ப சேவைகள் எல்லாமே உலகம் முழுசும் முடங்கி போயிடுச்சு. இந்த தொழில்நுட்ப கோளாறால் மைக்ரோசாஃப்டிலோ அல்லது விண்டோஸிலோ எந்த பாதிப்பும் ஏற்படலை. கிரவுட் ஸ்ட்ரைக் அப்டேட்டில் ஏற்பட்ட மாறுதல்களால் இந்த கோளாறு ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இணைய பாதுகாப்பு மென்பொருள் நிறுவனமான கிரவுட் ஸ்ட்ரைக் மென்பொருளை அப்டேட் செய்தவங்களோட கணினி மற்றும் லேப்டாப் இதெல்லாம் முடங்கி போச்சாம். மைக்ரோசாஃப்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் என்ற செயலியும் முடங்கிச்சு. இதனால் விண்டோஸ் பயனர்களின் சிஸ்டமில் ப்ளூ ஸ்க்ரீன் ஆஃப் டெத் அப்படின்ட்டு ப்ளூ ஸ்க்ரீன் எரர் காட்டுது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இதனால் பயனாளர்கள் குழப்பமடைஞ்சிருக்காங்க. மேலும் ஐடி ஊழியர்கள் வேலை செய்ய முடியாமல் தவிச்ச நிலையில் மைக்ரோசாஃப்ட் விண்டோஸ் சர்வர் கோளாறு உலகம் முழுசும் எதிரொலிச்சிட்ருக்கு. வங்கிகள், விமான நிறுவனங்கள், தொலை தொடர்பு நிறுவனங்கள், டிவி, ரேடியோ மற்றும் பல்பொருள் அங்காடிகள் உள்ளிட்ட வணிகங்கள் என உலகம் முழுசும் விண்டோஸ் சாஃப்ட்வேர் குளறுபடியால் பாதிப்பை சந்திச்சிருக்கு. விமான சேவைகள், பங்குச்சந்தை உட்பட பல்வேறு செயல்பாடுகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் விமான சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இண்டிகோ, ஸ்பைஸ் ஜெட், ஆகாசா இந்த விமான நிறுவனங்களில் ஆன்லைன் செக்இன், போர்டிங் ஆகிய பணிகள் எல்லாமே அப்படியே முடங்கி போயிருக்கு. இதனால் அந்த சேவையெல்லாம் கையிலே எழுதி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. போர்டிங் பாஸ், முன்பதிவு, செக்இன் உட்பட பல்வேறு சேவைகள் பாதிக்கப்பட்டதால் வேலைகள் ஜாஸ்தியாக இருக்குது. இதனால் சில விமானங்கள் வந்து புறப்படுறதுல தாமதமாயிருக்கு. நிறைய விமானங்கள் வந்து ரத்து செய்யவும் பட்டிருக்கு. இதனால் பயணிகள்லாம் பெரும் அவதிக்குள்ளாய் இருக்கிறாங்க. லண்டனை சேர்ந்த ஸ்கை நியூஸ் விண்டோஸ் சேவை பாதிப்பால் ஒளிபரப்பை நிறுத்திட்டதா சொல்கிறாங்க. ஆஸ்திரேலியாவில் விண்டோஸ் சேவைகள் முடங்கிய நிலையில் அந்நாட்டு அரசு அவசர கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. இப்படி பாருங்களேன், உலகமே அப்படியே பரபரப்பாக இருந்திருக்குது இந்த வேலை நடந்ததால். அந்த நாட்டில் இப்படி, இந்த நாட்டில் அப்படின்ட்டு பயங்கர செய்திகள் தான் வர அளவுக்கு ஆரம்பிச்சிருக்கு. இதனை அடுத்து தொழில்நுட்ப கோளாறை சரி செய்யும் பணியில் அந்த நிறுவனங்கள் இறங்கி இருக்கிறாங்க. இந்நிலையில மைக்ரோசாஃப்ட் சர்வர் கோளாறால் ஏற்பட்ட பாதிப்புகள் சரி செய்யப்பட்டு வர்றதா தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விஞ்ஞானன்றது எந்த அளவுக்கு வளர்ச்சிக்குரிய ஒரு விஷயன்றதை இதன் மூலயமா தான் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இது முடங்கிச்சுன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள்லாம் அப்படி ஸ்தம்பித்து போகும் அப்படின்றதுக்கு இப்போ நடந்த இந்த விஷயம் ஒரு பெரிய உதாரணமாக பார்க்கப்படுது.
வல்லவன் உங்களில் ஒருவன்.